ஊழலில் திளைத்த தி.மு.க. காங்கிரஸ் கட்சியினர்ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தி நாடகமாடுவதாக மு.க.ஸ்டாலினுக்கு பா.ஜ.க. கண்டனம் தெரிவித்துள்ளது.
இது ஆய்வு ஒரு இடத்துல செய்கிறோம்னாலே அடுத்த ஸ்டேஜு அதில் உற்பத்தி தான். இவங்க நான் என்ன சொல்கிறேன், நான் இன்றைக்கி தப்பாக பண்ணிட்டேன், இன்றைக்கி நான் கருத்து மாற்றின்னு இருக்கேன்னு சொல்லட்டும், நேர்மை, நான் வரவேற்கிறேன். ஆனால் எங்களுக்கே தெரியாது, நான் வந்து மக்களோடு இருக்கேன் இன்றைக்கெல்லாம் பேசுகிறதெல்லாம் பிதற்றது.
நீங்க ஹைட்ரோ கார்பனுக்கு அனுமதிக்கே படவே போவதில்லை என்றால் ஏன் நீங்க பரிசோதனைக்கு அனுமதி கொடுத்தீங்க? சோதனையே செய்ய வேண்டாம், ஹைட்ரோ கார்பன் திட்டம் எங்களுக்கு தேவை கிடையாது, ஹைட்ரோ கார்பன் மிக கொடுமையானது, விவசாயிகளை பாதிக்கும், சோதனை செஞ்சு என்ன பண்ண போறீங்க, அதனால சோதனை களமாக நான் ஆக்க மாட்டேன் என்று அனுமதி கொடுக்காம இருந்திருக்க வேண்டியதுதானே. அனுமதி கொடுத்து விட்டு அது வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும் பொழுது ஒரு போராட்டத்தை அறிவித்து அதற்கு ஆதரவாக நெடுவாசல் வேற அவர் போறார். ஆக செய்வதையும் செய்துவிட்டு தடுப்பதை போல ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஊழல் செய்து சுருட்டியவர்களே அரசியலில் அங்கே வந்து தைரியமா உட்கார்ந்துருக்காங்க. யாரு கையெழுத்து போட்டாங்களோ அவர் வந்து உட்கார்ந்து அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார்.